செங்கோட்டை இன்னைக்கு இருக்கிற நோக்கத்துல நமக்கு ஒரே என்ன பார்வை திமுக எதுக்கணும் குலோப் ஜாமன்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம் அந்த பார்வையில வந்தாங்கன்னா பரவாயில்ல இந்த நேரத்துல தன்னுடைய ஈகோவை போய் தவறு

இணை செயலாளர் இருக்காங்க துணை செயலாளர் இருக்காங்க நான் சொல்கிற பிரகாரம் நடந்தாதான் தான் சரியாகும் என் கூட இருக்குதுக்கிட்டு எங்கள் அவை தலைவர் எனக்கு இது பண்ணார்ன்னா நான் சொல்கிற கருத்தை எடுத்து சொன்னா தான் மாவட்ட நிர்வாகம் சிறப்பாக கட்சி நடத்த முடியும் அது இல்லாமல் ஒரு இது பண்ண முடியாது அது மாதிரி ஒரு மாபெரும் இயக்கத்தில் அவர் முத முதலமை அவர் பொதுச் செயலாளரை ஆக்குறதுக்கு எல்லாரும் தான் பாடுபட்டாங்க இதே இப்ப நீங்க சொல்ற எஸ் நோக்கி அது செங்கோட்டை கைது ஒற்ற தலைமை வேணுன்ற பொதுச்செயல அவர் என்ன வந்துருச்சு என்ன ஒன்று விடுங்க பொதுச் செயலாளர் இந்த கட்சிக்கு எது நல்லதோ அதை செய்கிறார் அவர் தலைமையில் நம்ம போகும்போது இந்த நேரத்துல நமக்கு யார் எதிரி நமக்கு திமுக எதிரி மக்கள் திமுக எதிரின்னா நமக்கு அவங்களுக்கு என்ன நில ஒன்றும் இல்லை திமுகவுக்கு அண்ணா திமுக நிலத்தகராறுலாம் ஒன்றும் இல்லை மக்கள் விரோத ஆட்சி திமுக எப்போ ஆட்சிக்கு வந்தாலும் சரி மக்கள் பணி செய்யாம அவங்க வாரிசு அரசியல முன்னெடுப்பாங்க ரெண்டாவது என்னன்னா பெருத்த ஊழல் கையில் இருந்து மேலே வரைக்கும் ஊழல் நடக்கும் ஊழல் நடக்குதுன்னு நாலு தோறும் பத்திரிகையில் நீங்களே போடுறீங்க பத்திரிகையில் காமிக்கிறீங்க நிர்வாகம் மோசமாக இருக்குன்னு நீங்களே சொல்றீங்க ஒரு எடுத்துக்காட்டு மாநகராட்சி நிர்வாகமே இரநூறு கோடி ஊழல் நடந்தது அறுபத்தொன்பது உரி உறுப்பினர் இருக்காங்க திமுக பேர்ல அஞ்சு மண்டல தலைவர் எடுக்க முடியல எடுக்கல இதனால மறு சீராய்வு வரி சீராய்வு நடத்த சொன்ன நீதி அரசரையும் இவங்க வந்து இன்னைக்கு நீதி அரசினையும் மதிக்கல நீதிமன்றத்தையும் இந்த ஆட்சியாளர் மதிக்கல நிர்வாகம் மதிக்கல ஏன்னா எப்படி அதிகாரிகளை வச்சுட்டு எப்படி போய் எடுக்க முடியும் வீடுகள்லாம் பிரதிநிதி இருந்தால் தானே முடியும் செய்யலை ஆக இந்த நோக்கத்தில் திமுகவை வீட்டுக்கு அனுப்பணும்னு மக்களும் நினைக்கிற போது இன்னைக்கு இருக்கிற நோக்கத்தில் நமக்கு ஒரே இது என்ன பார்வை திமுக எதுக்கணும் அந்த பார்வையில் வந்தாங்கன்னா பரவாயில்ல இந்த நேரத்தில் தன்னுடைய ஈகோவை போய் பயன்படுத்துறது தவறு அதனால் நடவடிக்கை எடுக்கிறார் இதுக்காக ஒருங்கிணைப்பாக அவர் பிடிக்காதா அப்படின்னு தான் ஒன்றும் இல்லை எத்தனை பேர் இப்போ எங்கே இந்த பேராசிரியர் போனார் வந்தார் அவருக்கு பதவி போட்டு கொடுத்துருக்காரு எத்தனை பேர் போனாங்க வந்தாங்க களத்தில் பணியாற்றுறவங்க அவங்களாம் கூப்பிட்டு தானே வச்சுருக்கோம் யார் க இந்த கட்சிக்கு நன்மை செய்வாங்களோ அவங்கள வச்சுக்கிட்டு பொதுச்செயலாளர் செயலாளர் இது இதுதான் ஒரு கட்சியினுடைய தலைமையினுடைய பண்பு ஒரு தலைமைன்னு உருவாக்கிட்டால் அந்த தலைமை சொல்கிறதுக்கு கட்டுப்பாடு நடக்கணும் தலைவர்கிட்ட கேட்காமல் செய்யக்கூடாது ஊடகங்கள் மூலமாக என்னுடைய கருத்தை சொல்வது எனக்கு கூட மன வருத்தம் இருக்கும் எனக்கே பல வருத்தம் இருக்கும் வருத்தம் இருக்குன்னா அதுக்காக நம்ம ஊடகத்தில் சொல்லிட்டு இருக்க முடியுமா பொதுச்செயல பார்த்து முறையாக முறையிட்டு அது மாதிரி தான் செய்யணும் அப்படியும் செய்யலைன்னா அப்புறம் அமைதியாக இருந்துட்டு அப்புறம் எப்போ சொல்றாரோ அப்போ கேட்கணும் அப்ப இது பண்ணணும் அதுதான் செய்யணுமே ஒழிய கட்சிக்கு விரோதமாக புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் அம்மா உருவாக்கின இந்த கட்சி வளர்த்தெடுத்த இந்த கட்சிக்கு பாதகமாக யாரை செய்தாலும் பொதுச்செலர் நடவடிக்கை எடுத்தால் ஒவ்வொரு அதிமுக தொண்டனும் வரவேற்க செய்ய செய்வாங்க அதே மாதிரி நிர்வாகிகள் வரவேற்கத்தான் செய்யும் அவ்வளவு ஆட்சி ராயல் குலோப் ஜாமன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்